அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நின்று நிதானித்து கவனமாய் செயல்படவும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லிஹால். அல்லாஹும்ம ஸல்லி வஸல்லி வபாரிக் அலைஹி. வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தன் லில் ஆலமீன். அல்லாஹும்ம பாரிக் லனா ஃபீ ரஜப ஷஅபான் வ பல்லிக்னா ரமலான் வ ரஹ்மத்தன் வ ராஹத்தன் அஃபுவன் ஆஃபியா. அல்லாஹும்ம அர்ஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹும்ம அஹ்திக்னா மினன் நார் வத்ஹில்னல் ஜன்னத்த யா ரப்பல் ஆலமீன். அல்லாஹும்ம அக்ஃபிர் லனா துனூஃபனா ஹதாயனா குல்லஹா யா ரப்பல் ஆலமீன். வல்லாஹு ஹைருர் ராசிகீன். யா லத்தீஃப் யா ரஹீம் யா அல்லாஹ். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அலீம் வபிஹம்திஹி. அஸ்தக்ஃபிருல்லாஹ் அஸ்தக்ஃபிருல்லாஹ் மிம்மா சிவல்லா வகூலு ஷைஇ யகூலுல்லாஹ். ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். யா ஹன்னான் யா மன்னான் யா தையான் யா சுல்தான் யா அல்லாஹ். அப்துன் பி பாபிக வாக்கிபுன் முதலர்ரிஉன் மின் ஹதாயா. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அதத ஹல்கிஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் ரிலா நஃப்ஸி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் இத்ன தர்சி. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் மிதாத கலிமாத்திஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி ரிலா நஃப்ஸி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி இத்ன தர்சி. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி மிதாத கலிமாத்திஹி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அஸாபன்னார். சலாமுன் அலைக்கும் மிம்மா சபர்தும் ஃபனிஅம உக்பத்தார். சுபஹானல்லாஹில் மலிக்குல் குத்தூஸ் சுப்பூஹுன் குத்தூசுன் வ ரப்பனா ரப்புல் மலாயிகத்துஹு வ ரூஹு. அஸ்தக்ஃபிருல்லாஹில் அலியுல் அலீம் அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் வ அத்தூபு இலைஹி. சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். பிதாக அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. அருள்மிகு ரமலானே வருக வருக. ஸலவாத்து மகுடம். பிஸ்மில்லாஹி வ அலா மில்லத்தி யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யா ஷஹ்ரு ரமலானே அருளை அள்ளி தருக.
19ஆம் நாள் தராவீஹ் தொழுவதனால் ஃபிர்தௌஸ் என்ற சுவனம் வழங்கப்படும். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், லாக் லாக் சுக்கூர். பாவங்களை தகர்க்கும் கலிமா. ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிப்பதாவது: ஒரு தடவை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சமூகத்திற்கு கவலையுடன் வந்தார்கள். கவலை உடையவர்களாக உங்களை காணுகிறேன், என்ன விஷயம் என்று நபி அவர்கள் கேட்டதற்கு, நேற்றிரவு என் சிறிய தந்தை புதல்வர் இறந்துவிட்டார். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அவருடைய மரண தருவாயில் அவர் அருகில் நான் இருந்தேன். அந்த நிலையை கண்டதனால் நான் கவலையுற்றவனாக இருக்கின்றேன் என அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறினார்கள். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீர் அவருக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்லிக் கொடுத்தீரா என்று கேட்டார்கள். ஆம், சொல்லிக் கொடுத்தேன் என்றார்கள். அவர் அதனை சொன்னாரா என்று கேட்டார்கள். ஆம், சொன்னார் என கூறினார்கள். அப்படியானால் அவருக்கு சுவர்க்கம் வாஜிப்பாகிவிட்டது என்று திருநபி ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதிலளித்தார்கள். அப்பொழுது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், யா ரசூலுல்லாஹ், உயிருடன் உள்ளவர்களுக்கு இக்கலிமா என்ன பலன் தரும் என்று வினவினார்கள். அது அவருடைய பாவங்கள் அனைத்தையும் தகர்த்துவிடும் என இருமுறை கூறினார்கள். கஃப்ருகளின் அருகிலும் மையத்துக்களின் அருகிலும் கலிமா தய்யிபாவை ஓதுவது பற்றி பல ஹதீஸ்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஒரு ஹதீஸில் ஜனாசாவை கொண்டு செல்லும் போது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக சொல்லிக் கொள்ளுங்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. என் உம்மத்தினர் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடக்கும் பொழுது அவர்களின் அடையாளம் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதாகும் என்று வேறொரு ஹதீஸில் கூறப்பட்டுள்ளது. மற்றொரு ஹதீஸில் அவர்கள் கபருகளில் இருந்து எழுந்து வரும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் வ அலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினீன் என்று கூறியவர்களாக எழுந்து வருவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இன்னும் ஒரு ஹதீஸில் கியாமத் நாளின் இருள்களில் அவர்களின் அடையாளம் லா இலாஹ இல்லா அன்த என்பதாகும் என்று கூறப்பட்டுள்ளது. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அதிகமாக திக்ரு செய்து வருவதன் பரக்கத்துக்கள் மரணத்திற்கு முன்பாகவும் பெரும்பாலும் உயிர் பிரியும் நேரத்திலும் தெரிய வரும். நல்லடியார்களில் சிலருக்கு முன்பாகவே இதன் பரக்கத்துகள் தெரிந்துவிடும். ஒரு பெரியார் கூறுவதாவது: ஆஷ்ஃபீலா என்ற என்னுடைய ஊரில் நான் நோய்வாய்ப்பட்டிருந்தேன். அப்பொழுது வெள்ளை, சிவப்பு, பச்சை நிறங்களில் ஏராளமான பெரிய பெரிய பறவைகள் வானில் பறந்து வருவதைக் கண்டேன். அவை அனைத்தும் ஒரே சமயத்தில் இறகுகளை மூடியும் விரித்தும் பறந்து கொண்டிருந்தன. மேலும் மூடிய பெரிய பெரிய தாம்பாளங்களை கைகளில் ஏந்தி கொண்டு மனிதர்கள் பலர் வர கண்டேன். அவற்றில் ஏதோ பொருட்கள் இருப்பதாக எனக்கு தோன்றியது. இவை அனைத்தையும் பார்த்த நான் மவுத்தின் காணிக்கை கொண்டு வந்திருக்கிறார்கள் என்பதாக எண்ணினேன். விரைவாக கலிமா தையிபாவை ஓத ஆரம்பித்தேன். அப்பொழுது அம்மனிதர்களில் ஒருவர், உம்முடைய நேரம் இன்னும் வரவில்லை, இது தவணை முடிந்து விட்ட மற்றொரு முக்மீனுக்குரிய காணிக்கை என்பதாக என்னிடம் கூறினார்கள். ஹஸ்ரத் உமர் இப்னு அப்துல் அஜீஸ் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் மரண வேளை நெருங்கிய போது என்னை தூக்கி உட்கார வையுங்கள் என்று கூறினார்கள். உட்கார வைக்கப்பட்டதும், யா அல்லாஹ், பல வேலைகள் செய்யும்படியாக எனக்கு நீ கட்டளையிட்டாய். நான் அவற்றில் குறைகள் பல செய்துவிட்டேன். நீ என்னை பல விஷயங்களை விட்டும் தடுத்திருந்தாய். நான் அவற்றில் உனக்கு மாறு செய்து விட்டேன் என்று மூன்று மூன்று தடவை இதனையே கூறிக்கொண்டிருந்தார்கள். பிறகு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியவர்களாக ஒரு பக்கத்தில் கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார்கள். என்ன பார்க்கிறீர்கள் என்று ஒருவர் கேட்டதற்கு, அவ்விடத்தில் ஏதோ பச்சை நிற பொருட்கள் சில காணப்படுகின்றன, அவை மனிதர்களும் அல்லர் ஜின்களும் அல்ல என்று கூறிய பின் அவருடைய உயிர் பிரிந்தது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். கலீபா ஹாரூன் ரஷீத் அவர்களின் துணைவியார் சுபைதா அம்மையார் இறந்துவிட்ட பின் அவரை கனவில் கண்ட ஒருவன் என்ன நிகழ்ந்தது என்று கேட்டார். நான் ஓதி வந்த கலிமாக்களின் பரக்கத்தினால் எனக்கு மன்னிப்பு கிடைத்தது என்று கூறினார். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு என்னுடைய ஆயுளை முடித்துக் கொள்வேன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு என்னுடைய கஃபருக்கு செல்வேன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டே என் தனிமையை கழிப்பேன். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டே என்னுடைய ரப்பை நான் சந்திப்பேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய மருத்துவ குறிப்பு. கணு நீக்கிய அருகம்புல் 30 கிராம், மாதுளை இலை 30 கிராம், அரை லிட்டர் நீரில் போட்டு 1/4 லிட்டராக காய்ச்சி 50 மில்லி அளவாக 2 மணி நேரத்திற்கு ஒரு முறை குடித்து வந்தால் காது, மூக்கு, ஆசனவாய் இரத்த ஒழுக்கு நிற்கும், வெப்பம் தணியும், மாத விலக்கு சிக்கல் நீங்கும். வசலாம் மா சலாமா.